சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு, எந்த காரணங்கள், என்ன அர்த்தங்கள் என்று உனக்கே தெரியவில்லை. மனதில் ஏதோ ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதில் ஒவ்வொரு நிமிடமும் சுடுகிறது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் அரிக்கின்றது. உன்னுடைய தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்த்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரத்தில் மழையாய் புயலாய் இடியாய் உன்னுடைய கண்ணுள் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்கள் உணர் உணர வைக்கின்றது. நிம்மதி என்ற சொல் மறந்து கூட போகும் அளவிற்கு கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைக்கின்றது. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள். எதிர்காலத்தை கற்று போகும், அதாவது எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு என் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே என் சாயப்பா செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து அளிப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என்னுடைய வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை நான் விலக்கி போகும்படி சொல்லவும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக பெறுவாய். நீ எந்த மூலையில் இருந்தாலும் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். உன் அப்பாவாக என்றும் நான் உன்னை என் இருதயத்தில் கருவறையில் சுமந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு நொடியும் உன்னை நான் அரவணைப்பேன். தினமும் திக்கற்ற காடுகளில் நிற்பது போன்ற கடினமான சூழ்நிலைகளால் நில் நிற்கின்றாய் என்று வருந்தாதே.
இருந்த இடத்திற்கு குறுகிய நேரத்திற்குள் எப்படி சூரிய வெளிச்சம் வருமோ அதுபோல உனக்கும் உன் வாழ்க்கையில் பிரமிக்கும் அளவிற்கு வெளிச்சம் வரப்போகிறது. இது என் வாக்கு. இவை அனைத்தும் நிச்சயமாக நடந்தே தீரும். உன்னுடைய தேவைகள் அனைத்தும் விரைவில் பூர்த்தி செய்து அதை நான் தருவேன். சறுக்கலில் இருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னை இகழ்ந்தவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகின்றேன். நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் நல்ல எண்ணங்களும் உன் நல்ல செயல்களும் உன்னை ஒரு பொழுதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து அவை உன்னை வாழ வைக்கும். இதோ உன்னை தேடி உன் இல்லத்திற்கே நான் வந்துவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தி உன்னை மகிழ்விக்கப் போகிறேன். அப்பொழுது நீ கண்ணீருடன் என்னிடம் கூறுவாய், சாயப்பா நான் கேட்டதை எல்லாம் தந்துவிட்டார் என்று. ஓம் சாய்ராம். நன்றி.